நமஸ்காரம். என் பேர் அஸ்வந்த். எனது ஊர் கோயம்புத்தூர். முருகர் பாடல். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகா, நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. கருணை கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, உன் கடலடியை காட்டி என்னை ஆளுவாய் முருகா, உன் கடலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து பற்றினேன் உள்ளமதில் உள்ளடி முருகா, பற்றினேன் உன் உள்ளமதில் உன்னடி. கிருஷ்ணர் பாடல். தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே. ஆசை என்னும் பாறை கப்பலில் ஏறக்கூடாது, ஆசை என்னும் பாறை கப்பலில் ஏறக்கூடாது, தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே. ராமன் நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள், ராமன் நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள், கண்ணன் நல்ல கப்பல்காரன் கண்டுபிடியுங்கள், கண்ணன் நல்ல கப்பல்காரன் கண்டுபிடியுங்கள். பாண்டுரங்க படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள், பாண்டுரங்க படகுக்காரன் பார்த்து பிடியுங்கள், கிருஷ்ணன் நல்ல மாயக்காரன் கண்டுபிடியுங்கள்.
கிருஷ்ணன் நல்ல மாயக்காரன் கண்டுபிடிங்கள். தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே ராமா ராமா என்று சொல்லி தாண்டி விடலாம், ராமா ராமா என்று சொல்லி தாண்டி விடலாம், கண்ணா கண்ணா என்று சொல்லி தாண்டி விடலாம், கண்ணா கண்ணா என்று சொல்லி தாண்டி விடலாம், ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம், ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம், கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்லி தாண்டி விடலாம், கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்லி தாண்டி விடலாம், தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே. பெருமாள் பாடல். சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பன் பூரண பூர்வா கோவிந்தா, பண்டரிநாதா கோவிந்தா, தசகித ரூபா கோவிந்தா, கிருஷ்ண ராமா கோவிந்தா, கிருஷ்ண ராமா கோவிந்தா, ராமகிருஷ்ணா கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, சங்கடஹரணா கோவிந்தா, திருப்பதி வாசா கோவிந்தா, திருமலை வாசா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, சீனிவாசா கோவிந்தா. நன்றி.